Hi friends, good evening. Welcome to mini food vlog. இன்றைக்கி என்னுடைய மார்னிங் vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ நான் அதை இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வரும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எழுந்த உடனே இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்தேன். ஏன்னா இன்றைக்கி ஸ்கூல் லீவு அப்படிங்கிறனால லேட்டாக எழுந்திருக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்தாச்சு. எழுந்துட்டு மொதல் வேலையை என்ன பண்ணேன்னு சொல்லி பார்த்தோம்னா, போய் ஃபஸ்ட்டு ஓட்டு போட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டை போய் போட்டுட்டு வந்தாச்சு. வந்ததுக்கு அப்புறம் தான் வந்துட்டு பிள்ளைங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு செஞ்சிகிட்டு இருந்தேன். இந்த செடி, இந்த கத்தி இதெல்லாமே வந்து நான் மீஷோவில் தான் வாங்கினேன். இந்த கட்டிங் போர்டு இது எல்லாமே நல்லா தான் இருக்குது. பட் ஆனால் அந்த நைஃப் மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் வந்து சரியாக இல்லை. வாங்கின அன்றைக்கி கொஞ்சம் நல்லாவே ஷார்ப்பாக இருந்துச்சு. இப்போ ஆனால் வந்து அந்தளவுக்கு சரியாக வந்து வேலை செய்ய மாட்டேங்குது. தக்காளி சட்னி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தேன். பாத்திரத்தில் வந்து எண்ணெயை ஊற்றி பூண்டு, வரமிளகா, நம்ம நறுக்கி வச்ச தக்காளி, கூடவே வெட்டி வச்ச அந்த பல்லாரி, தேவைக்கு ஏற்ப வந்துட்டு உப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து எடுத்து கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைச்சோம்னா நம்முடைய தக்காளி சட்னி வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். நேற்று நைட்டே வந்து மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கு வந்து உப்பு போட்டு அதை வந்து தோசை பதத்துக்கு வந்து ஊற்றி கலந்து வச்சாச்சு. இப்போ தோசையை என்ன பண்ண வேண்டியதான், சுட்டு எடுக்க வேண்டியதான். கல்லை வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி தோசையை வந்து சுட்டு எடுத்து அந்த டைமில் வந்து எங்கள் ஆட்டுக்குட்டி வந்துட்டு பாலுக்காக என் பையன் வந்து டப்பா வச்சு அதை ஏமாற்றிக்கிட்டே இருந்தான். இங்கே வா, அங்கே வா, அங்கே வா, அங்கே வான்னு ஏமாற்றிட்டே இருந்தான். அது பாவமாக இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு பாலை ஊற்றி டப்பாவில் ஊற்றி அந்த ஆட்டுக்குட்டிகளுக்கு கொடுத்து மேலே அதை வந்து வெளியே விட்டுட்டு வந்தாச்சு. இன்றைக்கி காலையில் வந்து தோசையும் தக்காளி சட்னியும் தான். என்ன தான் தோசையெல்லாம் சாப்பிட்டாலும் மார்னிங் கொஞ்சம் டீ குடித்தாதாங்க நல்லாயிருக்கும். அது எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே தான். சூப்பரான ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு டீயோடு வந்து இன்றைக்கி மார்னிங் விலாகை வந்து முடிச்சாச்சுங்க. நீங்கள் உங்களுடைய வீட்டில் என்ன பண்ணீங்க அப்படிங்கிறத எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். என்னுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் எந்த மாதிரி இனிமேல் வந்து வீடியோ போட்டால் உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய். அண்ட்.